என் அன்பு தங்கமே, வஜ்ரகோஷம் என்று சொல்லி என்னை தொட்ட என் பிள்ளைக்கு தன் வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மையான உறவு ஒன்றை யாரென்று அடையாளம் காண்பித்து கொடுக்க உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சில உண்மையான உறவுகளை நாம் அடையாளம் கண்டு கொண்டோமானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை நமக்கு பல அதிசயங்களை நடத்தும் அல்லவா? நமக்கான ஒருவர் இந்த வாழ்க்கையில் நம்மை தொடர்ந்து வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் நாம் விரும்பிய அதிசயத்தை நமக்கு கொடுக்கும் அல்லவா? என் குழந்தையே, இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இதுவெல்லாம் என்னவாக போகிறது என்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ புரிந்து கொண்டால் எதற்காக இன்று இந்த செய்தி உன் செவி வந்து சேர்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வஜ்ரகோஷம் என்று சொன்ன உடனே என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் பாதி சந்தோஷம் கிடைத்து விட்டது என்றுதானே அர்த்தம். வஜ்ரகோஷம் என்று என் பிள்ளை சொல்லும் பொழுதே இந்த வராகி உன்னை நெருங்கிவிட்டாள் என்றுதானே அர்த்தம். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் நாளைய விடியலில் உனக்கு சந்தோஷமான ஒரு உறவை யாரென்று உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்க போகிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதை விட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நான் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துவதை ஒவ்வொன்றும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று சரியான புரிதலோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை மட்டும் நீ செய்துவிட்டால் என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டியதை எல்லாம் கொடு என்பதனை நீ மறந்து விடாதே. நீ பெறக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளை, எதையுமே நாம் அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற வேளைகளில் அதற்காக நாம் படுகின்ற கஷ்டங்கள் எல்லாம் அந்த விஷயம் நம் கைகளில் கிடைத்துவிட்ட பிறகு அப்படி அது மறந்துவிடும். உன் கைகளில் வந்துவிட்ட பிறகு அந்த விஷயங்கள் எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து அப்படியே விலகிச் சென்றுவிடும். இனிமேலும் என் குழந்தை, நீ எந்த நிலையிலும் இதை விட்டு விடாதபடிக்கு உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக பெற வேண்டும் அல்லவா? அதனால் எதன் மீது ஆசை கொள்கின்றாயோ அந்த விஷயத்தின் மீது உன்னுடைய கவனம் உறுதியாக இருக்கட்டும். எது உன்னுடைய வாழ்க்கையாக மாற வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அந்த விஷயத்தின் மீது உன்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் தெளிவாக இருக்கட்டும்.
நடப்பதையெல்லாம் நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உன்னால் நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள முடியும். இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் என்றுமே உனக்கு உன்னுடைய நிம்மதி உன் கைகளிலேயே இருக்கும் என்பதனை நீ மறந்துவிட மாட்டாய். இந்த நிலை மாறுகின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை விஷயங்களையும் உனக்கு கொண்டு வந்து கொடுக்கின்ற நேரம். இனி எதையும் நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த தாயானவள் என்னுடைய அருளோடுதான் உனக்கு நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நிலையிலும் உன்னை காக்க நான் வருவேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இந்த தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களிடமிருந்து உன்னை காப்பாற்ற நான் வருவேன் என்பதனை மறந்து விடாதே. வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். அதனால் நீ எந்த இடத்திலும் தெய்வம் உன்னை கைவிட்டு விட்டதோ என்று எண்ணி வருத்தப்படாதே. எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி தெய்வம் உனக்கான சந்தோஷங்களை நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்கும் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். நாம் எதிர்பார்த்தது எல்லாம் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நம் தெய்வங்களால் நமக்கு கொடுக்கப்படும் என்பதனை புரிந்து கொள். அதிலும் குறிப்பாக உன்னுடைய குலதெய்வத்தை ஒருபோதும் நீ விட்டு விடாதே. உன் குலதெய்வம் உனக்கு அத்தனை நன்மைகளையும் செய்து கொடுக்க எப்பொழுதுமே தயாராக இருக்கிறார்கள் என்பதனை மறந்து விடாதே. எந்த நிலையிலும் இவர்களை விட்டுத்தான் உனக்கு ஒரு வாழ்க்கை என்றால் அப்படி ஒரு வாழ்க்கையை நீ ஒருபோதும் பெற நினைக்காதே. என் குழந்தையே, தன்னை பெற்ற தாயையும் தந்தையையும் முதலில் மதிக்க வேண்டும். அதன் பிறகு தான் வணங்குகின்ற தெய்வங்களின் மீது தனக்குரிய நம்பிக்கையை விட்டுவிடாமல் இருக்க வேண்டும். இதையெல்லாம் சரியாக செய்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த வாழ்க்கை அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். தன்னுடைய தாய் தந்தையா தன்னுடைய குலதெய்வமா என்ற கேள்வி உனக்கு வருகிறது என்றால் உன்னுடைய தாயையும் தந்தையையும் தான் நீ முதலில் தேர்ந்தெடுக்க வேண்டும். இதை உன் தெய்வம் நானே உனக்கு சொல்கின்றேன் அல்லவா? என் குழந்தையே, முதல் தெய்வமான அவர்களை விட்டு நாம் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ பெற நினைக்காதே. இவர்களினுடைய ஆசீர்வாதம் உனக்கு நிறைவாக கிடைத்திருந்தால் மட்டும்தான் உன்னுடைய எதிர்காலம் சந்தோஷமாக அமையும். இவர்களிடத்திலிருந்து ஒரு சாபத்தை பெற்றுவிட்டாயானால் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் ஒருபோதும் உனக்கு நல்லது நடந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நிலையிலும் நீ சந்தோஷத்தை பெறுகின்ற தகுதியை இழந்து விடுவாய் என்பதனை புரிந்து கொள்.
இந்த நிலைக்கு உன்னை ஆளாக்கிவிட்ட இந்த வாழ்க்கையை எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தில் இரு. என்றும் உன்னை நல்வழிப்படுத்த உன் தாயானவள் நான் இருக்கிறேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். என்றும் உன்னை நான் நல்ல நிலைக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை நீ உன்னுடைய மிகப்பெரிய சந்தோஷமாக என்னாலும் வைத்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்களை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை யாராலும் நிச்சயமாக தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா சூழ்நிலையையும் நான் உன்னோடு இருந்து உனக்கு வெற்றியின் அடிப்படையாக தருகின்ற விஷயங்கள் அத்தனையையும் என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ள என்னாலும் தயாராக இரு. இந்த தாயானவள் சொன்னது போல நீ ஆசைப்பட்டது எல்லாமும் உனக்கு கிடைக்கும் வரை நான் ஓய மாட்டேன். என் குழந்தையே, இந்த வராகி சொன்ன சொல்லில் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த திருப்பங்களையும் கொடுக்கத்தான் போகின்றது. நாம் ஆசைப்பட்டதை எல்லாம் அடைய போகின்ற தருணத்தை நீ எண்ணி பெருமகிழ்ச்சியோடு இரு. வஜ்ரகோஷம் என்று சொல்லிய என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் நீ தேடுகின்ற ஆறுதலையும் உண்மையான அன்பையும் காட்டுகின்ற ஒரு உறவு நிச்சயமாக உன்னை தேடி வரும். எந்த ஒரு உறவு உன் மீது உண்மையான அன்பையும் அக்கறையையும் காட்டுகிறதோ அந்த ஒரு அன்பை எந்த சூழ்நிலையிலும் நீ விட்டு விடாதே. இதுபோன்று மீண்டும் கிடைக்குமா என்று கேட்டால் அதற்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு உண்மையாக கிடைக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் விட்டு விடாமல் என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருந்து விட்டால் அது போதும். இனி என்னாலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, மனது எதையும் ஏற்றுக்கொள்ள துணிகின்ற பக்குவத்திற்கு வந்துவிட்டது என்றால் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த வெற்றிகள் உனக்கு கிடைக்க தயாராகி விட்டது என்று அர்த்தம். அதனால் இனி எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டு விடாதே. எந்த நிலையிலும் நீ எதையும் இழந்த ஒரு வாழ்க்கையை தேடாதே. உனக்கான பேரதிசயமும் உனக்கான பெருமகிழ்ச்சியும் உனக்கு என்னால் நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ எப்பொழுதும் உன்னுடைய புரிதலில் வைத்திரு. இனிமேல் உன்னை சுற்றி வருகின்ற தீமைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி வஜ்ரகோஷம் என்று சொல்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷங்களை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நிலையிலும் உனக்கு இந்த மாற்றங்கள் நிச்சயமாக உன்னை தேடி வந்து உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எல்லாமுமே உன் வசமாக போகின்றது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும்.
நடப்பதையெல்லாம் நல்லது என்று புரிந்து நீ நல்ல மனநிலையோடு எப்பொழுதும் இருக்க கற்றுக்கொண்டால் அது போதும். இனி எந்த நேரமும் உன்னை தேடி நான் வருகிறேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.